ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளைச்சங்கத்தின் சார்பாக 08.03.2024 வெள்ளிக்கிழமை அன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தயிர் சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம் ஆகியவை சுமார் 100 நபர்களுக்கும், மேலும் திரு சுரேஷ்குமார் அவர்கள் வழங்கிய 10 பொட்டணம் லெமன் சாதம் ஆகியவை குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திருமதி தெய்வானை அவர்களின் மகன் உடல் நலத்திற்காக இவரது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திருமணி 9942556379. நன்றி, வணக்கம்.